சரி. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதாவது குவாண்டம் பயாலஜின்னு சொல்றோம் இல்லையா? குவாண்டம் பயாலஜி இதுதான்.
ஆமாங்க ஐயா.
குவாண்டம் பயாலஜிங்கிறது சிறு குவாண்டம்னா சின்ன பொருளை படிக்கிறது, இரட்டை நிலைப்பாடு.
சின்ன
ஒரே நேரத்தில் இரட்டை நிலைப்பாடு தான் குவாண்டம். குவாண்டம்னா அ- அலையாகவும் இருக்கும், அஹ் துகளாகவும் இருக்கும், இப்படியெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அஹ் இதுதான் உடம்புலையும் நடக்குது, இதுதான் உடம்புலையும் நடக்குது.
ஆமா.
இப்ப நம்ம எப்படி ஆஹ், எல்லா தடைகளையும் தாண்டி மின்சாரம் உற்பத்தியாகி அஹ், தனக்கு தேவையான அந்த எரிபொருளை எரிசக்தி அது உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம்.
அந்த ஓய்வு கொடுக்கறப்ப மீண்டும் அது என்ன ஆகுதுன்னா, ஓய்வு கொடுக்கறப்ப மீண்டும் அதை நிலைப்படுத்திக் கொள்கிறது.
ம்.
அதாவது இயற்கை என்னும் என்பதுனா செலவழிக்குது, மறுபடியும் அதை வந்து உறிஞ்சிக்குது, மறுபடியும் நிலைப்படுத்திக் கொள்கிறது.
ம்.
இதுதான் தமிழ் விஞ்ஞானத்துல, பண்டைய விஞ்ஞானத்துல ஆஹ், ஆக்கல், அழித்தல், காத்தல்னு சொன்னாங்க. இது அப்- ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் நம் மருத்துவத்துல நம்ம செய்யறோம். மரு அந்த மருத்துவம் என்பது மருத்துவத்துல நம்ம ஜடப்பொருள் கிடையாது. நம்ம உடம்பு வந்து உயிர் பொருள். ஜடப்பொருள் என்பது வேறு, உயிர் பொருள் என்பது வேறு.
ஆமாய்யா.
ஆஹ் இப்ப ஜடப்பொருள் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு அஹ், கோள்கள் இதெல்லாம் விரிஞ்சு சுருங்கிட்டே, அதுக்குள்ள உயிர் கிடையாது. விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு சுருங்கி பண்ணிட்டே இருக்கும். ஆனா உயிருக்கு தேவையான சக்தியை அது வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஜடப்பொருள் தான் இப்ப ஒரு முக்கியமான விஷயம். ஜடப்பொருள் இருக்கு இல்லையா, அதுதான் உயிருக்கு தேவையான சக்தியை உற்பத்தி பண்ணி கொடுத்தே இருக்குது.
ஆமாய்யா. ம். ம். ம்.
நமக்கு தேவையான காமா கதிர்கள் நம்ம இப்ப சூரியன் வந்து உயிர் உள்ளதான்னு கேட்டா உயிர் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஆனால் இப்ப சூரியன் உயிர் இருக்கான்னு கேட்பா, ஒரு செடிக்கு உயிர் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு செடிக்கு.
ம். உயிர் இருக்குன்னு சொல்லலாம்.
ஆனா சூரியனுக்கு உயிர் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்ல. ஆனால் சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறது.
அது ஜடப்பொருள்.
ஆஹ் அப்ப நமக்கு ஜடப்பொருள் உதவி செய்கிறது அப்படிங்கறது அர்த்தம். ஆனா இந்த உயிர் பொருள் விரும்புச்சுன்னா இயற்கையோடு கலந்து விடுகிறது.
ம்.
இந்த உயிருக்கு மட்டும்தான் எல்லை இருக்கு. நான் போயிடுறேன் போதுங்கிற எல்லை உயிருக்கு மட்டும்தான் இருக்கு. போதுங்கிற எல்லை.
உயிருக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆஹ் அதனாலதான் முக்தி அடைதல்னு சொல்லி வச்சிருக்கான். முக்தி அடைதல்னா வேற ஒன்றும் இல்லை, போதும்னு நினைச்சிட்டு முடிவு முடிவு பண்ணிக்கிறது.
ம். ம்.
இதுல இதுல முக்தி அடையாதவன் தான் முக்தி அடையாதவன் தான் நோயில சாகுற, ஐயையோ செத்து போயிட்டாங்கிறது, ஐயையோ போயிட்டாரு, நாற்பது வயசுல போயிட்டாரு, ஐம்பது வயசுல போயிட்டாரு, செத்து போயிட்டாருன்னு வருத்தப்படுறான்.
ம்.
இதே பாருங்க, ஒருத்தன் ஐம்பது வயசுல செத்தான்னு ஒருத்தன் ஐயையோ ஐயோ போயிட்டாரே, பாதியில போயிட்டாரேம்பான். அதே நூறு வயசுல சாகு சாகட்டுங்க, கவலைப்பட மாட்டான். ஏன்?
போதும்.
அதுதான் அந்த இந்த மனம் அப்படியெல்லாம் பேசும். ஆகையினால ஆஹ் ஏதோ ஆமா, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறேன், சரி சரி வாழ்ந்துட்டாருங்க பெரியவருங்க அப்படின்பா சொல்லுவான்.
Self realisation. Self realisation.
ஆனா ஆனா யோகிகள் பார்த்தேன் ஏதோ வாழ்ந்துட்டு இவன் இவன் இவனுக்கும் சமாதானப்படுத்தி, ஏன்னா அவனோட தொடர்பு கிடையாது.
என்ன பண்ண?
நூறு வயது மனிதங்கிறப்போ அவனோட இவனுக்கு தொடர்பு கிடையாது. ஏன்னா அவங்க நேரடி நேரடியான தொடர்பு கிடையாது. அவன் வந்து ஏன்னா அவன் ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு அறுபது வரப்பவே அவன் குழந்தைகளை பெற்றுறான். அந்த குழந்தைகள் பெருசாயிடுறாங்க.
ம்.
அப்புறம் அவன் அப்படி பெருசாகனு வச்சுக்க, அவன் குழந்தைகள் பெருசாகிறப்ப அவனுக்கு எழுபது எழுபது அறுபது தாண்டி அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு தாண்டி போயிடும்.
ம்.
அப்படி போயிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நேரடியான இவனால் பாதிக்கப்பட்ட தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க நேரடியாக மகனோடு மகளோடு பாதிப்பு இல்லை. இல்லது நேரடியாக மகனோடு மகளோடு பாதிப்பு இல்லை. ஒரு மனிதனுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கிறப்ப அவன் மா- அவன் பையனே பெருசாகி அவன் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பானே இல்லையா?
ஆமாங்க. அவன் எதுவும் எதிர்பார்க்க இவன் பாண்டிங்கா இருக்காது.
அப்- ஆஹ் இ- ஆஹ் அதுதான். ஆஹ் கிட்டத்தட்ட சொல்லிட்டீங்க. அதுதான் இதுதான் ஒரு இயற்கை நிலை. அதனாலதான் இவன் கவலைப்படுறது இல்லை. இப்ப நானே ஒரு நூறு வயது ஆகி நான் யோக நிலையை சாதனை பண்றேன்னா யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அவர் அப்படித்தான் பண்ணிட்டு இருந்தாரு, அது சரி அப்படிம்பா, அது சரி. ஆனால் இங்க பாருங்க, இப்ப ஆதிசங்கர் வந்து அவர் கல்யாணம் கா- காட்சி கட்சி எதுவும் கிடையாது அப்படிதான் சொல்றாங்க.
எதுவும் கிடையாது.
ஆமா, அவரு நெ- இமயமலைக்கு போனாரு, கேதாரிநாத் கேதாரிநாத்துக்கு போனாரு, முப்பத்தி மூணு வயசுல முக்தி அடைஞ்சாருன்னு சொல்றாங்க.
ம்.
அதே பொண்டாட்டி புள்ளையா இருந்தா என்ன கத்து கத்துன்னு கத்திருப்பாங்க.
ம். விட்டுருக்க மாட்டாங்க.
அப்போ ஆனா அது மலைக்கு போனாரு, அஹ் மலைக்கு போனாரு, மலைக்கு போன யார் பார்த்தாங்க? இல்ல, அதுக்கு சாட்சிகளா நேரடி சாட்சியெல்லாம் கிடையாது. ஆ?
தெரியல.
சரி, தெரியல. அவர் முக்தி அடைந்தாருன்னு சொல்றார், நாமும் சரின்னு கேட்டுக்கிறோம். நாம் சரி சரின்னு கேட்டுக்கிறோம். ஆனால் இங்கதான் நமக்கு தான் பிரச்சனை அதிகம். அப்ப நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்தாக வேண்டும். சரி, இப்ப நேரடியாக நாம நாம விஷயத்துக்கு வருவோம். இப்ப நாம வந்து தன்மின்கண் மின்சாரம் தயாரிக்கிறோம். இதுக்கு பாருங்க, இதே தான் அது உயிர் மாதிரி நடந்துக்குது பாருங்க. உயிர் மாதிரி நடந்து கொள்கிறது. எவ்வளவு பொருளை அதை நம்ம கொடுக்குது பாருங்க. நீங்க செஞ்ச சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. வாழ்க்கையில் நீங்க முதல் முறையாக நாம ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அதாவது படி புத்தக பாடத்திட்டத்தில் இல்லாத ப- ஆராய்ச்சி. இந்த உயிர், இந்த எலக்ட்ரான் எப்படி நடந்து கொள்கிறது, அணுக்கள், எலக்ட்ரான் இல்லை, அணுக்கள் எப்படி நடந்து கொள்கின்றன, இந்த அணுக்கள் இருக்கிற அடிப்படை துகள்கள் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் எப்படி நடந்து கொள்கின்றன, அது எப்படி தனக்குத்தானே பாருங்க.
ம்.
நீங்க எரிச்சிட்டீங்க கிட்டத்தட்ட பாருங்க, சாயங்காலம் வரைக்கும் எரிக்க விடுங்க. அப்ப அளந்து பாருங்க, வேடிக்கையா இருக்கும் பாருங்க.
ம். ம்.
அப்படியே விட்டுருங்க. அப்படியே நீங்க தொட்டு பாருங்க. அது வந்து இப்ப நீங்க ஆரம்பத்துல பத்து வச்சிருக்கிறீங்க. பத்து வச்சு குறைஞ்சபட்சம் நாலு புள்ளி அஞ்சு வோல்ட் காட்டியிருக்கு. எத்தனை வோல்ட் காட்டுச்சு பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேங்க. நாலு நாலரை வந்துச்சு. நாலு முப்பத்தஞ்சு.
ஆ, அது ஆ, அதுதான் அளவு.
நாலு.
கடைசியில் பாருங்க, இப்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி ஒன்பது காட்டும் பாருங்க. ஒண்ணு புள்ளி ஒன்பது அல்ல ஒண்ணு புள்ளி எட்டு காட்டும்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா தெரியும்.
சரிங்க.
அது கீழே குறையவே குறையாது. ஏன்னா அது உற்பத்தி ஆயிட்டே இருக்கு. அந்த தண்ணி காணா போகிற வரைக்கும் ஆவியிலேயோ அல்லது ஹைட்ரஜனா பிரிஞ்சு போ ஹைட்ரஜன் ஆக்சிஜனா பிரிஞ்சு போறப்பவோ இப்படித்தான் குறைஞ்சு குறைஞ்சு காணா போகுமே தவிர அது ஒரு சொட்டு ஒரு டிராப் இருக்கிற வரைக்கும் மின்சாரம் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அது குளிர்ச்சியில் வச்சுட்டீங்கன்னா குறையவே குறையாது.
ம்.
குளிர்ச்சியில் வச்சுட்டீங்கன்னா
ஆ, குறையவே குறையாது.
ஆச்சரியமா இருக்கு பாருங்க. அப்ப அப்ப குளிர்ச்சியில் இருக்கிறப்ப தண்ணி திரவமாகாது. தண்ணி திரவமாக ஆவியாக போறதில்லை.
ம்.
இதுலதான் நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம் ஐயா.
தேங்க்யூங்க.
ஆ, இதுக்கு இதுக்கு தான் இதுக்கு பேர் இது குவாண்டம் கூலிங் எஃபெக்ட்னு பேர். குவாண்டம் கூலிங் எஃபெக்ட் எவ்வளவு குளிர்ச்சியா இருந்தாலும் அந்த ஃபோ- ஆ, எவ்வளவு குளிர்ச்சியா இருந்தாலும் அதை தடையை உடைச்சுக்கிட்டு தொலைச்சிட்டு போயிருது.
அதான் குவாண்டம் டனலிங் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன் தலைப்பு.
சரிதான், சரிதான், சரிதான்.
ம்.
இது நீங்க வந்து யூடியூப்ல போட்டு விடுங்க. யூடியூப்ல
ம். ம் போட்டுருவோம்.
போட்டு விடுங்க. யூடியூப்ல போட்டு முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, செய்யுங்க. அஹ் போகட்டும், உலகத்துக்கெல்லாம் போய் சேரட்டும். போடுங்க. குவாண்டம் டனலிங் யூடியூப், அதான் யூடியூப் தொடங்குறதுக்கு ஒரு நிமிஷம் தான். தொடங்கி விட்டு அதில் மருத்துவத்தையும் அப்பப்போ சேர்த்திக்குங்க. மருத்துவத்தையும்
சேர்த்திக்கோ.
தினம் ஒரு பத்து நிமிஷம் அதுக்காக வ- முயற்சி பண்ணுங்க. தினம் அது பத்து நிமிஷம், அந்த பத்து நிமிஷம் தான் போதும். ஆனா, நமக்கான ஆள் இல்லை, நமக்கான ஆள் இல்லை.
கண்டிப்பாக. ம். ஆமாம்.
இ- இது அப்படியே இயல்ட்டு போட்டு விடுங்க. இயல்ட்டு போய் தகவல் கொடுங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேளுங்க.
ம்.
சரி, எதாவது சொல்றதா சொல்லுங்க.
கண்டிப்பாக.
நேர எதாவது சொல்றதா சொல்லுங்க. நீங்க அப்புறம் இது பண்ணிக்கலாம். ஆ.
அதான் இப்போ ஏதோ கட்டுரை போட்டிருந்தேன். அதான் ஃபுட்டு வந்து கடைசியாக பேசியிருந்தீங்களே.
ஆ, ஆமா.
பேசி ஃபுட்டு வந்து எப்படி வந்து உள்ள பாடியில் போயிட்டு வேலை செஞ்சு எப்படி இதாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு கால் பண்ணிட்டீங்க.
ஆ, நான் போட்டிருந்தேன்.
உங்கள் மேடம்கிட்ட பேசி.
சரி. ஆமா.
ஆ.
ஆ, அதேதான். அந்த அதாவது நம்ம உணவு பழக்கம் தான். எல்லா உணவு பழக்கத்துக்கும் பக்க விளைவு இருக்கிறது.
ம்.
பழ பக்க விளைவு இல்லாத உணவு இல உலகத்துல கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
ஆ, அப்ப இவங்க ப உணவு ஆ, அந்த பக்க விளைவு தருகின்ற உணவு, பக்க விளைவு தருகின்ற உணவை சாப்பிட்டு கொண்டு எப்படி உடம்பை சரி செய்வீங்க?
சரி பண்ண முடியாது.
அதனால தோல் மருத்துவம் தோல்வி அடைகிறது.
ஆமாம். நேற்று நேற்று ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் நேற்று அனுப்பிச்சிருந்தீங்களே, ஃபாஸ்டிங் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
வெளிக்காயங்கள். ஆமா.
அது ஃபாஸ்டிங் எத உருளைக்கிழங்கெல்லாம் ஜூஸ் பண்ணி சாப்பிட்டா அது ஃபாஸ்டிங் அது தடை பண்ணாதுங்களா?
ம்.
ஆ.
ஆமா, ஆமா, ஆமா. தடை பண்ணாது. அது ஜூஸ் தானே உருளை.
அது ஏன்னா அதுல இனிப்பு இனிப்பு இல்லாதால அது தடை பண்ணாது.
இல்ல, அதெல்லாம் இல்ல, லிக்விடா மாறுது. அது ஜீரண வேலை இல்லை, அது மாறுது வெஜிடபிள்.
ஓ! அதுதான். ஜீ- ஜீரண நீரோட துரிதப்படுத்தாது அது. அது ஜீரண நீர் மாரியே அது அ ஜீரண நீர் மாரியே ஒரு ஐட்டம் போச்சுன்னா, இந்த அது மிக்ஸ் ஆகாது, வேதி வினை புரியாது.
ஆ. அதாவது வெல் டைஜஸ்டு வெல், அதாவது எப்படின்னா well mashed, well smashed, well mashed அடித்து நொறுக்கப்பட்ட, அடித்து நொறுக்கப்பட்ட, அடித்து கூழாக்கப்பட்ட, அல்ல அல்லது எப்படி சொல்லணும்னா well boiled, well cooked food, well அது பாயில்டு வெஜிடபிள் தான் சொல்றான்.
வேதி வினை. ம். நொறுக்கப்பட்ட. ம். ஓகே.
வெல் பாயில்டு வெஜிடபிள், நன்கு வேக நன்கு வேகடிக்கப்பட்ட, நன்கு வேக வைக்கப்பட்ட காய்கறிகள்னு அர்த்தம் அதுக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு தான் அதனால இது ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது எ- இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, காய்கறி சாப்பிட்டு உயிர் வாழ்றதல்ல, காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்துகிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
நீங்க இ- இயற்கை ஆற்றல தான் வாழ்றீங்க.
ஆமா.
என்னது?
இயற்கை ஆற்றல் தான் வரும்.
குவாண்டம் டனலிங் இப்ப புரியுதா? குவாண்டம் டனலிங்
புரி- புரியுதுங்க.
ஏன் குவாண்டம் டனலிங் இந்த pure body in vital condition சொல்றாரு? ஏன் பியூர், ஏன் ordinary body in vital condition சொல்ல வேண்டியதானே? A pure body that is in vital, a pure body that is in vital condition பார்.
ம்.
அதான் ரொம்ப முக்கியமான point.
The pure body that is the vital condition.
That a pure body that is in vital, a pure body என்ன அர்த்தம்? That is in vital condition. Vital condition means tox toxic less body, without toxin body.
ம். Toxins. Ah.
அது without foreign matter, entirely without foreign matter in about three thirty three food channel.
Vital vital
Food சேனல்ல.
Vital energy. Vital energy is the pure energy.
இல்ல இல்ல, அது சரிதான். அது நீங்க நேரா எனர்ஜி பத்தி பேசுறீங்க, நான் கிளீனிங் பத்தி பேசுறேன். இந்த கிளீனிங் பத்தி பேசுறப்ப கிளீனிங் என்ன?
ஆ.
அந்த உணவு பாதையில் எந்த தடையும் இல்லாத பொழுது, திடப்பொருள் தடை இல்லாத பொழுதுதான், அந்த திடப்பொருள் தடை இல்லைங்கிறது தான் பியூர் பாடி.
ம்.
திடப்பொருள் தடை என்னது?
திடப்பொருள் தடை.
அந்த தடை இல்லாது இருந்தால்தான் இந்த உடம்பு வெளியிருந்து உறிஞ்சும்.
ம்.
சரி, இப்ப இதுக்கான இதுக்கான ஒரு சூழலை கட்டாயப்படுத்துறீங்க. இந்த உடம்புக்கு சூழலை கட்டாயப்படுத்துறீங்களா இல்லையா?
ஆமாங்க.
அதே மாதிரிதான் இந்த எனர்ஜி, அந்த குவாண்டம் டனலிங் கண்டுபிடிச்சானுங்க. குவாண்டம் டனலிங் வந்து ஒரு கட்டாயப்படுத்தி அந்த மின்ஸ் மின்சார ஒயரை, துண்டிக்கப்பட்ட மின்சார ஒயரை, துண்டிக்கப்பட்ட மின்சார ஒயர் அந்த இடைவெளி வச்சு ஒரு கடுமையான குளிர்ச்சியில வைக்கிறாங்க.
ம். மின்சாரம். ம்.
அந்த கம்பி கூட பாத்தீங்கன்னா சூப்பர் கண்டக் சூப்பர் சூப்பர் கண்டக்டிங் கேபிள்னு சொல்லுவாங்க.
ம்.
சூப்பர் கண்டக்டிங் ஜீரோ எஃபெக்ட் உடைய கேபிள். அது புதுசாக கண்டுபிடிச்சிருக்கானுங்க.
Zero effect cable. ஆ.
ஆஹ் அப்படின்னா எவ்வளவு கொடுக்குறீங்களோ அது அப்படியே வெளியே போகும்.
இப்ப நம்ம வச்சிருக்க ஜீரோ கேபிள், நம்ம வந்து சூப்பர் கண்டக்டிங் கேபிள் கிடையாது, ஒரு சாதாரண மெட்டல் கேபிள். சரியா?
மெட்டல் ஆ ஆ இப்போ திடப்பொருள் உணவு திடப்பொருள் உணவு மாதிரி இது இது திடப்பொருளாக வச்சுருக்கோம்.
அதுல ஆ,
சூப்பர் வயராக வச்சோம்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும்.
ஆ, நீ எவ்வளவு ஆ
அதே மாதிரி நம்ம பாடியிலையும் அதே மாதிரி நம்ம பாடியிலும் சூப்பர் அந்த எனர்ஜி இருந்ததுன்னா இந்த திடப்பொருளுக்கு அவசியம் கிடையாது. திடப்பொருளை குறைக்கணும். திடப்பொருள் குறைக்க குறைக்க சூப்பர் எனர்ஜி வந்து கான்டாக்ட் பாடியில் கான்டாக்ட் ஆகும்.
அப்ப வந்துடும். ஆ சரி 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 சரி. அப்ப ரெண்டும் ஒண்ணுதான். அதனாலதான் THANMINKAN ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒன்று தான் இப்போ. ஆமாம், இப்போ நீ பாடியும் அதுவும் ஒன்று தான் வந்துட்டு இப்போ ரெண்டும் இது சேம்.
ஆமா, இதான் சேம். அப்ப அவங்க அந்த அந்த கூலிங்கு கூலிங்ல கட்டாயப்படுத்துறாங்க. அந்த இந்த துண்டிக்கப்பட்ட மின்சார ஒயரை கூலிங்ல வச்சு கட்டாயப்படுத்துகின்ற பொழுது அது என்ன நடந்ததுன்னா அதையும் தாண்டி ஆஹ் என்ன இணைப்பு ஏற்படுத்திக் கொள்ளுது.
ம். ம்.
அந்த இடைவெளி இல்லாமல் இணைப்பு ஏற்படுத்திக் கொள்கிறது.
ம்.
அது இடைவெளியை தனக்கு பாசிட்டிவா மாத்திக்குது. இடைவெளியவே
பாசிட்டிவ் மாற்றிக்கிட்டு.
அதுக்கு அந்த சூழலை உருவாக்கணும்.
ம்.
அப்ப மட்டும்தான்.
ஓகே.
சரிங்க ஐயா, இதை பத்தி சிந்திங்க, மறுபடியும் பேசுவோம்.
கரெக்டு.
நன்றி, வணக்கம்.
ஓகே.